السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
அஸ்வாக்கு
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
பேசுறாப்ல பேசுறாப்ல அவ்வளவு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. قال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. رواه البخاري. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களே, ஹாஃபில்களே, ஹாஃபில்களின் பெற்றோர்களே, என் அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, எனக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நமது வாழ்க்கையில் அல்குர்ஆன் என்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, குர்ஆன் அருளப்பட்ட பல்வேறு நோக்கங்களில் ஒரு நோக்கம் என்ன என்று சொன்னால், குர்ஆனை நாம் ஈமான் கொள்ளணும் என்பது ஒரு முக்கியமான நோக்கம். குர்ஆனை ஓதணும், திலாவத்து பண்ணணும் என்பது இரண்டாவது முக்கியமான நோக்கம். எதை ஓதினோமோ அதை சிந்தித்து பார்க்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பது மூன்றாவது நோக்க. எதை நாம் புரிந்து கொண்டோமோ அதை பின்பற்ற வேண்டும், அதன் பிரகாரம் அமல் செய்ய வேண்டும் என்பது நாலாவது நோக்க. நாம் எதை அமல் செய்தோமோ அதை பல மக்களுக்கு எடுத்து சொல்லணும், பிரச்சாரம் பண்ணணுங்கிறது அஞ்சாவது நோக்க. குர்ஆனை முடிந்த அளவுக்கு ஹிஃபு பண்ணணும், மனப்பாடம் பண்ணணுங்கிறது ஆறாவது நோக்க. இப்படி பல்வேறு நோக்கங்களுக்காக குர்ஆன் அருளப்பட்டிருக்கிறார். இது மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ் ஒரு 6 ஹாஃபிதுகள் இந்த 6 பேரும் குர்ஆனை முழுமையாக மனப்பாடம் செய்த சகோதரர்கள். குர்ஆனை மனப்பாடம் பண்ணிய இந்த ஹாஃபிதுகளுக்கு நான் சுருக்கமான சில செய்திகளை சொல்லணும் அப்படின்னு சொன்னார். இமாம் புகாரி தன்னுடைய சஹீஹுல் புகாரியின் 4937வது ஹதீஸாக ஹாஃபிதுகளின் சிறப்பை பற்றி இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. மஸலுல்லதி யக்ரஉல் குர்ஆன வஹுவ அலைஹி ஹாஃபிதுன் மஅ சபரத்தில் கிராமின் பரரா. யார் குர்ஆனை ஓதுகிறார்களோ எப்படிப்பட்ட நிலையில் என்று சொன்னால், வஹுவ ஹாஃபிதுன், குர்ஆனை மனப்பாடம் செய்துவிட்டு, குர்ஆனை மனப்பாடம் செய்து அந்த நிலையில யார் குர்ஆனை ஓதுவாங்களோ அப்படிப்பட்ட ஹாஃபிதுகள் நாளை மறுமையில் யாரோடு எங்கே இருப்பார்கள் என்று சொன்னால், சபரத்தில் கிராமின் வரலா, கண்ணியமிக்க மலக்குமார்களோடு அவர்கள் சொர்க்கத்திலே தங்குவார்கள் என்று நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஃபிகளுடைய சிறப்பை பற்றி சொன்னாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறார். அப்ப மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ், நீங்க எல்லாம் சொர்க்க போறதுக்கு இந்த குர்ஆன மனப்பாடம் பண்ணிருக்கிறீங்க, இந்த குர்ஆன் வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதோடு, என் அருமை மாணவர் செல்வங்களே, என் அருமை ஹாஃபில்களே, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய, ஏன்னா நானும் ஹாஃபில்களால நான் வந்து 1985வது வருஷம் திருநெல்வேலி பேட்டையில ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால திருநெல்வேலி பேட்டையில வந்து ஹிஃபுது பண்ணேன். அப்ப ஹாஃபில்களுக்கு நான் சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி, நீங்கள் ஹாஃபிலாக இருந்துவிட்டு கடைசி வார மூத்து வர இந்த குர்ஆன் உங்களுடைய கல்பில் இருக்க வேண்டும். மூத்தா போகும்போது என்ன செய்யணும்? குர்ஆன் வந்து கல்புல இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க, ஒரு மனிதன் பேசக்கூடிய பேச்சில மோசமான பேச்சு, கெட்ட பேச்சு என்ன என்று சொன்னால், நசீத்து ஆயத்தன் ஆயத்தன், இன்னென்ன ஆயத்துகளை ஏற்கனவே மனப்பாடம் பண்ணியிருந்தேன், இப்ப மறந்துட்டேன். இன்னென்ன சூறாக்களை நான் ஏற்கனவே மனப்பாடம் பண்ணியிருந்தேன், இப்ப மறந்துட்டேன் அப்படின்னு குர்ஆனை மனப்பாடம் செய்துவிட்டு அதை மறந்துடுறாங்கல்ல, அதுதான் வீசமா கொடுத்த நீங்கள் பேசக்கூடிய பேச்சு மோசமான பேச்சு என்று ஹதீஸ் பேசுகிறது. மட்டுமல்லாம இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது, குர்ஆன் எப்படி என்று சொன்னால், ஒருவர் ஒட்டகத்தை கட்டி வைத்துக் கொண்டால் அந்த ஒட்டகத்தை காணாமல் போகாமல் எப்படி பாதுகாத்துக் கொள்வாரோ அது மாதிரி குர்ஆனை பொறுத்தவரை, ஹாஃபில்களை பொறுத்தவரை அவங்க டெய்லி குர்ஆனை ஓதணும். டெய்லி எல்லாமே குர்ஆனை ஓதணும். குறிப்பாக ஹாஃபில்களை பொறுத்தவரை டெய்லி குர்ஆனை ஓதணும். அந்த குர்ஆனோடு தொடர்புகளை அவர்கள் மௌத்து வரை வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் எப்படி அவிழ்த்து விடப்பட்ட ஒட்டகம் காணாமல் போய்விடுமோ, அதை தேடி பிடிப்பதற்கு மிகவும் கஷ்டமோ, அது மாதிரி குர்ஆன் என்ன செஞ்சிடறேன், நம்முடைய கல்வை விட்டு ஓடி போயிடும், காணாம போயிடும் என்று ஹதீஸ் இருக்கிறது. அதனால இந்த ஹாஃபில்களுக்கு நான் சொல்லக்கூடியது, இந்த குர்ஆனை வந்து நீங்க கடைசி வர கல்புல வச்சுக்கிறீங்க. உங்களுடைய உயர்வுக்கு உங்களுடைய கண்ணியத்திற்கு இந்த குர்ஆன் காரணமா இருக்கு இந்த ஹதீஸ் பேசுகிறது. ஒரு ஹதீஸ இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவு பண்ணுவாங்க. இஸ்லாமிய இரண்டாவது கலீஃபா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கலீஃபாவாக இருக்கும்போது மக்காவுடைய கவர்னராக யார் நியமிக்கிறாங்கன்னு சொன்னா நாஃபியா என்று சொல்லக்கூடிய ஒருவரை மக்காவுடைய கவர்னராக நியமிக்கிறாங்க.
இந்த நாஃபி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, கவர்னராக இருந்து கொண்டு ஜனாதிபதியை ஹலீஃபாவை பார்ப்பதற்காக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு ஹலீஃபா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து மக்காவுடைய கவர்னர் நாஃபி இருக்கிறாரே, அவர் வந்து பேசுறாரு. அப்படி பேசும்போது ஹலீஃபா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுடைய கவர்னர் நாஃபி கிட்ட கேட்டாங்க, நீங்க மக்காவுடைய மதீனாவுக்கு வந்துட்டீங்க, இந்த கவர்னர் என்கிற இந்த ஆட்சி தலைமை பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைத்துட்டு வந்துக்கிறீங்க? என்ன வாரத்துக்கு ஒரு வாரம் ஆகும், போறதுக்கு ஒரு வாரம் ஆகும், இந்த 2 வாரத்துக்கு அந்த பொறுப்பை கவர்னர் பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைத்துட்டு வந்துக்கிறீங்க அப்படின்னு ஹலீஃபா கேட்டாங்க. அதுக்கு நாஃபி சொன்னாரு, இப்னு அபுசாங்கிற ஒருத்தர், இப்னு அபுசாவை நான் மக்காவின் கவர்னர் ஆக்கிவிட்டேன் என்று நாஃபியா சொன்னார். ஹலீஃபா கேட்கிறாங்க, மன் இப்னு அபுசா, இப்னு அபுசா ஹலீஃபாவுக்கு இப்னு அபுசானா யாருன்னு தெரியல. மன் இப்னு அபுசா, இப்னு அபுசாண்டா யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அந்த கவர்னர் சொன்னாரு, ஹுவ மௌலா மின் மவாலினா, எங்களுடைய முன்னாள் அடிமைகள் ஒருவர். இப்னு அபுசா யாரு? பெரிய பணக்காரர் இல்ல, செல்வாக்குடையவர் அல்ல, எங்களுடைய முன்னாள் அடிமைகள் ஒரு அடிமை என்று சொன்னார். ஹலீஃபா கேட்டாங்க, ஹுவ மௌலா, ஒரு அடிமையை நீங்க கவர்னர் ஆக்கிட்டு வருகிறீங்களா அப்படின்னு ஹலீஃபா கேட்கிறாங்க. அதற்கு கவர்னர் பதில் சொன்னார், நான் அந்த அடிமையை கவர்னராக ஏன் ஆக்கினேன் என்று சொன்னால், ஃபஇன்னஹு காரிஉன் லிகிதாபில்லாஹி அஸ்ஸ வஜல் வ ஆலிமுன் பில் ஃபராயில். ரெண்டு தகுதி அந்த அந்த நாஃபிக்கு, அந்த இப்னு அபுசாவுக்கு இருக்கிறது. முதல் தகுதி என்ன என்று சொன்னால், ஃபஇன்னஹு காரிஉன் லிகிதாபில்லாஹி அஸ்ஸ வஜல், அவர் அல்லாஹ்வுடைய வேதத்தை அழகாக ஓதக்கூடியவர், அல்லாஹ்வுடைய வேதத்தை குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவர் என்ற காரணத்தாலும், வஆலிமுன் பில் ஃபராயிலி, ஃபராயில் என்று சொன்னால் இந்த இடத்திலே சொத்துரிமை சட்டங்கள், சொத்துரிமை சட்டங்கள் சம்பந்தப்பட்ட ஞானம் அவருக்கு இருக்கக்கூடிய காரணத்தால நான் என்ன பண்ணிட்டேன், அந்த முன்னாள் அடிமையை கவர்னர் ஆக்கிட்டேன். இந்த நாஃபியை வந்து ஹலீஃபான்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட ஹலீஃபா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நாஃபிட்ட சொல்லுவாங்க, எனக்கு இப்போ ஒரு ஹதீஸ் ஞாபகத்துக்கு வருது. என்ன ஹதீஸ்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யர்ஃபஉ பிஹி அக்வாமன், இந்த குர்ஆனை கொண்டு சில பேரை அல்லாஹ் உயர்த்துவான், இந்த குர்ஆனை கொண்டு சில பேரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த ஹதீஸ் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
இந்த இப்னு அப்சாங்கிற இந்த ஒரு ஏழைக்கு, இந்த அடிமைக்கு மக்காவுடைய கவர்னர் என்கிற அந்த அதிகாரம் கிடைத்தது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், என்ன காரணம்? இந்த குர்ஆனை படித்திருக்கிறாரே, மனப்பாடம் செய்திருக்கிறாரே, அதிகமாக ஓதுகிறாரே, அதான் காரணமாக இருக்கிறது என்று ஹலீஃபா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட சொன்னாங்கிற இந்த செய்தியை இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸை பதிவு பண்ணுகிறாங்க. அப்ப என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, நம்முடைய உயர்வுக்கு, நம்முடைய கண்ணியத்திற்கு குர்ஆன் என்னவா இருக்கேன், காரணமாக இருக்கேன் அப்படிங்கிறத நான் ஹாஃபிதுகளுக்கு நான் சொல்லிவிட்டு, ஹாஃபிதுகள் உள்பட நம்ம எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய செய்தி, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன? நமது வாழ்க்கையில் அல் குர்ஆன். குர்ஆனை பொறுத்தவரை நாம் எல்லோரும் டெய்லி ஓத வேண்டும். குர்ஆனை ஓதுவது கட்டாயமான கடமை. அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா, நீங்கள் தொழுவுங்கள், நோன்பு வையுங்கள், ஜகாத்து கொடுங்கள், ஹஜ்ஜி பண்ணுங்கள் என்றெல்லாம் சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய முதல் கட்டளை என்ன என்று சொன்னால், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த ரப்பின் பெயரை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், ஓதுங்கள், ஓதுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கிறது. அதே மாதிரி திருமறை குர்ஆனின் சூரத்துல் அன்கபூத் என்று சொல்லக்கூடிய 29வது அத்தியாயத்தின் 45வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். உத்துலு, குர்ஆன்ல 30 ஜுஸ் என்று சொல்கிறோம் இல்லையா? 30 ஜுஸ்ல 21வது ஜுஸ்வுடைய ஆரம்பமே என்ன என்று சொன்னால், உத்துலு மா ஊஹிய இலைக்க மினல் கிதாப், உத்துலு நீங்கள் திலாவத் பண்ணுங்கள், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். உத்துலு மா ஊஹிய இலைக்க மினல் கிதாபி, கிதாபிலிருந்து உங்களுக்கு எது வஹியாக அருளப்பட்டிருக்கிறதோ அந்த வேதத்தை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஓதுங்கள் என்பது. எப்படி தொழுவுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையோ, நோன்பு வையுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையோ, இந்த கட்டளைக்கு ஒருவன் கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுடைய பார்வையில் பாவியோ, நாளை மறுமையில் அவனை அல்லாஹ் விசாரிப்பானோ தண்டிப்பானோ. அதே மாதிரி ஒருவர் குர்ஆனை ஓதவில்லை என்று சொன்னால், ஓத தெரியவில்லை என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வுடைய பார்வையில பாவி, அவரை விசாரிப்பான், அவரை தண்டிப்பான். ஏன் என்று சொன்னால், நம்ம குர்ஆனுக்கு குர்ஆன் என்று சொல்கிறோம் இல்லையா? நான் கேட்கிற குர்ஆனுக்கு குர்ஆன் ஒரு பேரா இருக்குது, குர்ஆனுக்கு ஒரு பேர் அல் கிதாப். குர்ஆனுக்கு ஒரு பேர் என்ன? அல் கிதாப். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப். அல்லாஹ் பேசுகிறானே, ஸாலிகல் கிதாப் என்று பேசுகிறானே, இந்த இடத்தில் அல் கிதாப் என்று அல்லாஹ் சொல்வது எதை சொல்கிறான்? குர்ஆனை பேசுகிறான். அதே மாதிரி குர்ஆனுக்கு இன்னொரு ஒரு பேர் இருக்கிறது, அல் ஸிக்ர். எனக்கு முன்னால் பேசிய ஷேக் கமாலுதீன் மதனி அவர்கள் இந்த ஆயத்தை ஞாபகம் ஊட்டினாங்க. சூரத்துல் ஹிஜ்ர் என்று சொல்லக்கூடிய 15வது அத்தியாயத்தின் 9வது வசனத்திலே, இன்னா நஹனு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நிச்சயமாக நம்ம தர்ஜுமாவுல இந்த குர்ஆனை நாமே இறக்கினோம், இந்த குர்ஆனை நாமே பாதுகாப்போம் என்று தர்ஜுமா செய்கிறோமா இல்லையா? அந்த இடத்தில் குர்ஆன் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தாமல் அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ன? இன்னா நஹனு நஸ்ஸல்னா ஸிக்ர, இந்த திக்ரை நாமே இறக்கிறோம், குர்ஆன், இந்த திக்ரை நாமே இறக்கிறோம், இந்த திக்ரை நாமே பாதுகாப்போம் என்று இந்த வசனத்தில் பேசுகிறான். அப்ப குர்ஆனுக்கு அல் கிதாப்னு பேர் இருக்குது, திக்ருன்னு பேர் இருக்குது, அல் ஃபுர்கான். குர்ஆனுக்கு பேர் என்ன? சூரத்துல் ஃபுர்கான் 25வது சூறாவுடைய பேரு அல் ஃபுர்கான் என்று பேர் இருக்கிறது. நிறைய பேர் குர்ஆனுக்கு இருக்குது. அப்ப நம்ம எங்கேயாவது குர்ஆனுக்கு அல் திக்ர் இருக்குது, அல் கிதாப் இருக்குது, அல் ஃபுர்கான் இருக்குது அப்படின்னு சொல்லாம எந்த வார்த்தை அதிகமா யூஸ் பண்றோம்? குர்ஆன் குர்ஆன் என்று சொல்றோம் இல்லையா? குர்ஆன் என்பது குர்ஆனுக்கு பேர். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹி குர்ஆன், குர்ஆன் என்று அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆன் என்ற வார்த்தையின் நேரடி பொருள் என்ன என்று சொன்னால் ஓத வேண்டியது, ஓத வேண்டியது, ஓத வேண்டியது. உங்களுக்கு தெரியும் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, கரா என்று சொன்னால் ஓதினான், கரா என்று சொன்னால் ஓதினான். இக்ர ஓதுங்கள், ஓதுவீராக என்று பொருள். இந்த கரா என்பதுதான் மூலச்சொல். இந்த கரா என்பதிலிருந்து என்ன உருவாக்கப்பட்டிருக்கிறது? குர்ஆன், குர்ஆன் என்று ஆக்கப்பட்டிருக்கிறது. அவ ஓத வேண்டியது, ஓத வேண்டியது என்று சொல்லிவிட்டு இந்த குர்ஆனை நாம் ஓதவில்லை என்று சொன்னால், இந்த குர்ஆனை ஓத தெரியவில்லை என்று சொன்னால் நம்மள மாதிரியான துர்பாக்கியசாலி யாருமே இருக்க முடியாது. அதனால கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பா வாழ்க்கையில குர்ஆனை ஓதணும், ஓத தெரியணும், ஓத கத்துக்கிறனே, ஓதுவது கட்டாயமான கடமை. நம்முடைய வீட்டுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்து வரணும், அல்லாஹ்வுடைய பரக்கத்து வரணும், மலக்குமார்கள் ரஹமத்தை சுமந்து வரக்கூடிய மலக்குமார்கள் நம்முடைய வீடுகளுக்கு வரணும், ஷைத்தா வரக்கூடாது, வந்த ஷைத்தா ஓடி போயிடணும் என்றெல்லாம் சொன்னால் நீங்கள் வீடுகளில் உட்கார்ந்து குர்ஆனை ஓதுங்கள். என் அருமை தாய்மார்களே, என் அருமை சகோதரிகளே, ஒரு ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரில பதிவு பண்றாங்க. ஒரு அன்சாரிய மூத்த சஹாபி, அவங்க பேர் உசைத் பின் ஹுரைர் ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபி பேர் என்ன? உசைத் பின் ஹுரைர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய வாகனம் குதிரை இருக்கிறது. குதிரையை நைட்ல வீட்டுக்கு வெளியே கட்டி போட்டு போட்டு குர்ஆனை ஓதுறாங்க. குர்ஆனை ஓத ஓத அந்த குர்ஆனுடைய சத்தத்தை கேட்க கேட்க அந்த அந்த இது என்ன செய்கிறது? அந்த குதிரை மிரள். குதிரை அப்படியே மிரண்ட உடனேயுமே இவர் வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்ப்பாரு. மேகமூட்டம் இவருடைய வீட்டை நோக்கி வந்த வண்ணமாக இருக்கும்.
ஓதுற குர்ஆனை நிறுத்துவாரு. மிரண்ட குதிரை சும்மா நிக்க ஆரம்பிக்கும். மேல மூட்டை வந்துச்சே திருப்பி மேல போவேன். ரெண்டாவது தடவை ஓதுவாரு, மேல மூட்டை வந்து வீட்டை நோக்கி வரேன், குர்ஆன் அந்த குதிரை வந்து விரல நிப்பாட்டுவாரு. இது மாதிரி ஒரு அற்புதமான காட்சியை பார்க்கிறாரு. 3 தடவை பார்த்து போட்டு இவரே சொல்லுவாரு, அந்த நைட்டு நான் குர்ஆனை ஓதல, நான் ஏன் ஓதவில்லை என்று சொன்னால், அந்த குதிரைக்கு பக்கத்திலே என் மகன் யஹ்யா தூங்கி கொண்டிருக்கிறான், என் மகனை அந்த குதிரை நிறுத்தி விடுமோ, என் மகன் மரணித்து விடுவானோ என்ற பயத்தின் காரணத்தால அன்னைக்கு நான் குர்ஆன் நைட்ல ஓதல. சுபு சலாவு கரெக்டா ரசூல் நபவிக்கு போறாரு. போய் ரசூலுல்லாஹ்ட்ட இந்த அற்புதமான செய்தியை சொல்றாரு. சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட சொல்லுவாங்க, தில்கல் மலாயிகா, நீங்க மேகமூட்டத்தை பாத்தீங்கல்ல, அது வந்து மேகமூட்டம் அல்ல, அவர்கள் யாரு? மலக்குமார்கள், மலக்குமார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த சஹாபியை பார்த்து சொல்லுவாங்க, லவ் கரஅத லஅஸ்பஹத் யன்துரு நாஸ், உசைத் அவர்களே, நீங்கள் சுபுஹ் வரை குர்ஆனை ஓதிருக்க கூடாதா? நீங்கள் சுபுஹ் வரை குர்ஆனை ஓதிருந்தால் அந்த மலக்குகள் கீழே இறங்கி இருப்பார்களே, அந்த மலக்குகளை நீங்கள் பார்த்திருக்கலாமே, மக்களும் பார்த்திருப்பார்களே, அப்படிப்பட்ட வாய்ப்பு நழுவி போய்விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட ஆதங்கப்பட்டு சொன்னாங்க என்கிற இந்த ஹதீஸை இமாம் புகாரியே பதிவு பண்ணிருக்கிறாங்களே. அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, நம்முடைய வீடுகளுக்கு மலாயிக்கத்துர் ரஹமா வர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? வீட்டில் உட்கார்ந்து குர்ஆனை ஓதணுங்கிறது முக்கியமான செய்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நிறைய துஆக்களை மனப்பாடம் பண்ணுங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் அல்குர்ஆன், நம்முடைய வாழ்க்கையில வந்து அல்குர்ஆன் நிறைய துஆக்களை முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணுங்க. நான் ஒன்னு ரெண்டு செய்திகளை உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன். 40 வயதை நீங்கள் அடைந்தால், 40 வயதை நீங்கள் அடைந்தால் ஒரு துஆவை ஓதுங்கள். குர்ஆன் சொல்கிறதா இல்லையா? திருமறை குர்ஆன்ல சூரத்துல் அஹ்காஃப் என்று சொல்லக்கூடிய 46வது அத்தியாயத்தின் 15வது வசனத்திலே இந்த செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஹத்தா இதா பலக சுத்தஹு வ பலக 40 சனத்தன் قال ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்வாஹு வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன் என்கிற துஆவை நீங்கள் 40 வயதை அடைந்தால் வ பலக 40 சனத்தன், என் அருமை தாய்மார்களே, என் அருமை சகோதரர்களே, நீங்கள் 40 வயதை அடைந்தால் இதை ஓதுங்கள். எதை ஓதுங்கள்? ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்லாஹு வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன். என் இறைவனே, நீ எனக்கு உதவி செய்வாயாக, நான் உனக்கு சுக்குர் பண்ணனே, எங்க அம்மா பாப்பாவுக்கு நியமத்து செஞ்சாயே அதுக்கு சேர்த்து நான் உனக்கு சுக்குர் பண்ணனே, சாலிஹான அமல்கள் என்ன செய்யனே நான் செய்யனே, என்னுடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக நீ ஆக்கி நான் உன்கிட்ட தௌபா செய்யறேன், நான் முஸ்லிம்கள் ஒருவனாக இருக்கிறேன் என்பது இந்த துஆவுடைய பொருளாக இருக்கிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில் குர்ஆன் என்று சொன்னால் குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய துஆக்களை, குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய துஆக்களாக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு துஆக்களை சொன்னாங்கல்ல, அந்த மாதிரியான துஆக்களாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி துஆக்களை மனப்பாடம் பண்ணணும், மனப்பாடம் பண்ணணும். இது ஒரு முக்கியமான துஆ. அதே மாதிரி பாத்தீங்களாக்க சய்யிதுல் இஸ்திக்ஃபார் உங்களுக்கு தெரியும். புகாரில வந்து 6306வது ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை சொல்றாங்க. யார் இந்த துஆவை காலையில் ஓதி மாலைக்குள் மரணிக்கிறாரோ ஃபமாத மின் அஹ்லில் ஜன்னah, மாலையில் ஓதி காலைக்குள் மரணிக்கிறாரோ அவர் யாராக மரணிக்கிறார்? சொர்க்கவாசியாக மரணிக்கிறார் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وانا عبدك وانا على عهدك ووعدك ما استطعت اعوذ بك من شر ما صنعت ابوء لك بنعمتك علي وابوء بذنبي فاغفر لي فانه لا يغفر الذنوب الا انت. இந்த துஆவை யாரு காலையில ஓதி மாலைக்குள்ள மூத்தா போறாங்களோ கண்டிப்பா சொர்க்கவாசியா மூத்தா போறாங்க. அது மாதிரி மாலையில ஓதி காலைக்குள்ள மூத்தா போறாங்க, சொர்க்கவாசியா மூத்தா போறாங்க என்று ஹதீஸ் பேசுகிறாரே. அது மாதிரி என் அருமை தாய்மார்களே, சகோதரர்களே, ஜனாசா தொழுகை, ஜனாசா தொழுகை, நம்ம எல்லாரும் ஜனாசா தொழுகை தொழுகிறோம். முதல் தக்பீருக்கு பிறகு அல்ஹம்து சூரா ஓதுறோம், இரண்டாவது தக்பீருக்கு பிறகு ஸலவாத் ஓதுறோம், மூன்றாவது தக்பீருக்கு பிறகு அந்த மையத்துக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு துஆ செஞ்சாங்களே, துஆ செய்ய சொன்னாங்களே, அந்த துஆ நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம்? அழகான துஆ, அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹமுஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸ்ஸிஅ முத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத் ونقه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر ومن عذاب النار. அற்புதமான துஆ. அவை என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்முடைய வாழ்க்கையில் அல்குர்ஆன், நம்முடைய வாழ்க்கையில் அல்குர்ஆன் என்று சொன்னால் குர்ஆனை ஒண்ணு ஓதனே. இரண்டாவது ஷேக் கமாலுதீன் அவர்கள் சொன்னது போன்று எதை ஓதுகிறோமோ அதை என்ன செய்யணும்? புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்வது மாத்திரமல்லாமல் என்ன செய்யணும்? அதன் பிரகாரம் அமல் செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லி, மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ், இந்த மழையிலேயே இவ்வளவு பெண்கள், இவ்வளவு தாய்மார்கள் அப்படியே உட்கார்ந்துக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னும் நான் நிறைய செய்தி வச்சுக்கிறேன். இருந்தாலும் தொடர்ச்சியாக மழை என்ற காரணத்தாலும் மாணவர்களுடைய நிகழ்ச்சிருக்கக்கூடிய காரணத்தாலும் எனக்கு பிறகு ஷேக் மஜீத் அவர்கள் பேச வேண்டியிருக்கக்கூடிய காரணத்தாலே என்னுடைய உரையை நான் இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். எனவே என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, இந்த அல் குர்ஆனை சஹாபாக்கள் எப்படி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொண்டார்களோ, குர்ஆனோடு சஹாபாக்கள் தொடர்புள்ளவர்களாக இருந்தார்களோ, குர்ஆனை எப்படி புரிந்து கொண்டார்களோ, குர்ஆன் சுன்னாவை எப்படி அமல் செஞ்சார்களோ, அதுபோன்று குர்ஆன் சுன்னாவை முறையாக புரிந்து கொண்டு அதுபோன்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக என்ற துஆவோடு முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.